பட்டிமா.
ஆ.
ஊர்?
கலைமுத்து.
சரி, என்ன தொந்தரவுக்கா ஸ்ரீ வேலப்பநாயக்கர் வைத்திய சமாதிக்கு வந்திருக்க?
ஆ, கால் எரிச்சல்.
கால் எந்த இடத்துல ஏறி தொட்டு காமி, காலை தொடுங்க.
இதா எரிச்சல் புண்ணு.
தொட்டு காமிம்மா, எந்த இடத்துல எரியுதுன்னு ஒரு விரல விடுமா. அம்மா, ஒரே ஒரு விரல மட்டும் வைய, ஒரே ஒரு விரல் மட்டும் தொட்டு காமி, எந்த இடத்துல உனக்கு தொந்தரவுன்னு.
இதெல்லாம் தொந்தரவு தான்.
சரி, பின்னாடி திரும்ப, இல்லை பின்னாடி திரும்ப.
எல்லாம் தொந்தரவு தான்.
சரி, திரும்பிக்க.
எல்லாம் தொந்தரவு தான்.
திரும்புமா.
திரும்புறதுங்க.
நாளையிலேருந்து 3 நாள் வரணும்மா.
வரணுங்க.
வரக்கு முன்னாடி.
ஞாயிற்றுக்கிழமை வரலாமுங்க.
ஆஹா, நாளையிலேருந்து 3 நாள் வரணும். நாளையிலேருந்து 3 நாள் வரணும். வரக்கு முன்னாடி யார்ட்டா ஃபோன் வாங்கி ஃபோன் பண்ணி பதிஞ்சுட்டு தான் வரணும்.
உங்கள் நம்பர் எழுதி கொடுங்க.
ஐயோ டிரைவர், உங்கள் நம்பரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கியா?
ஆ, பையன் எழுதிக்குங்க. ஆ சரி.
அவன்கிட்ட சொல்லி பதிஞ்சுட்டு வாங்க.
ஆ சரி.
பதியாமல் வராதீங்க.
ஆ சரி.
மற்ற வேலை பாருங்கள். இங்கே வந்துட்டு போய் மொட்டை அடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இப்போ தான் வந்து எடுத்துகிட்டு போனேங்க.
முப்பத்தானே நேத்தா?
3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு.
அம்மா, நீ வந்துட்டு போய் 8 மாதம் ஆச்சும்மா. 2-3 மாதங்கிற.
ஆ.
8 மாதம் ஆச்சு.
சரி சரி.
இப்போ இந்த கொப்பளம் எப்போ மறுபடியும் புதுசாக வந்துச்சு?
இப்போ தான் புதுசாக வந்துருக்குதுங்க.
எப்போ, நேற்று காலையிலையா?
இல்லைங்க, அது வந்து இப்போ ஒரு 2 வாரத்துக்கு ஆச்சு.
சரி, இதுக்கு மருந்து கொடுப்பாங்க, மருந்து வாங்கி போட்டுக்குவாங்க.
ஆ.
சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?